Nachathra Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. இந்த சேனலில் நிறைய கோவில்களை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். இப்போ வந்து புரட்டாசி மாதம் நடக்கிறது இல்லையா? புரட்டாசி மாதத்தில் நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான பெருமாள் கோவில் என்ன அப்படிங்கிறது இந்த பதிவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த கோவில் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா திருச்சியில் அமைஞ்சிருக்குங்க. திருச்சியில் அமைஞ்சிருக்கிற பெருமாள் கோவிலில் இது ரொம்ப ரொம்ப விசேஷமான பெருமாள். இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னாக்க திருச்சி மாவட்டத்தில் குணசீலம் அப்படிங்கிற இடத்துல அமைஞ்சிருக்கிற பிரசன்ன வெங்கடாஜலபதி திருக்கோயிலை பற்றி நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். கோவில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஆறரை மணிக்கே வந்து நட வந்து திறந்துடுறாங்க. இரவு எட்டரை மணி வரை வந்து பல்வேறு நேரங்களில் தினசரி பூஜைகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் நீங்கள் காலையில் ஆறரைலேருந்தே கோவில் திறக்கிறதுனால நீங்கள் பொறுமையாக பெருமாளை வந்து வழிபடலாம். இந்த கோவிலோட புராண கதையை சுருக்கமாக வந்து சொல்லிடலாம். தாளப்பி அப்படிங்கிற ஒரு மகரிஷி வந்து இருந்தார். அவர் தன்னோட சீடரான குணசீல ரிஷியோட ஒரு முறை இமயமலைக்கு போனாராம். திரும்பி வரும்போது குணசீல ரிஷி திருப்பதியில் தங்கி வெங்கடாஜலபதியோட ரொம்ப பக்தராக வந்து மாற்றப்பட்டார். அதாவது அவர் அவர் அவரை பெருமாளை பார்த்து ரொம்பவே மனசார ஈர்க்கப்பட்டு அன்பு செலுத்தினார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவர் வந்து மனசார வேண்டிக்கிட்டாராம், இந்த பெருமாள் குணசீலத்தில் தோன்றி பக்தர்களுக்கு அருள்பாலிக்கணும் அப்படின்னு விரும்பினாராம். திரும்பி வந்து காவேரியில் நீராடி இங்குள்ள குணசீலத்தில் உள்ள தன்னோட ஆசிரமத்தில் கடும் தவமும் வந்து மேற்கொண்டாராம். அவரோட நேர்மையால் ஈர்க்கப்பட்ட இறைவனே கீழே இறங்கி வந்து தேவியோட முன் தோன்றி கலியுகம் முடிகிற வரைக்கும் இங்கே தான் நான் இருப்பேன் அப்படின்னு உறுதியும் அளிக்கிறார். அதனால தான் இந்த கோவில் ரொம்ப விசேஷம். பெருமாள் வந்து இங்கே குடிக்கொண்டு இருக்கிறாரு அப்படிங்கிறது மக்களிடத்துல வந்து நம்பிக்கையாக வந்து இருந்துட்டு இருக்கிற இந்த ஸ்தலம். பிரசன்ன வெங்கடாஜலபதியோட தரிசனத்தில் மகிழ்ந்த குணசீல மகரிஷி இங்கே உள்ள ஆசிரமத்தில் இருந்து இறைவனுக்கு தினமும் பூஜை செஞ்சு வந்தார். குணசீல ரிஷி வந்து பார்த்திங்கன்னா அவரோட கடமை ஆற்ற போக போகிறதுக்காக போகும்போது அவரோட சீடரை வந்து தினமும் பூஜை பண்ணு அப்படின்னு சொல்லி கட்டளையிட்டுட்டு போனார். இன்னும் வந்து பார்த்திங்கனாக்கா காவேரியில் வெள்ளம் வந்து அதே மாதிரி அப்போல்லாம் வந்து காடு வந்து நிறையா இருக்கும் இல்லையா? குணசீலம் பகுதி ஃபுல்லும் காடாக நிறைஞ்சதுனால அங்கேருந்த விலங்குகள்லாம் வந்து சீடனை வந்து துன்புறுத்தினதுனால சீடன் வந்து பூஜை பண்ணாமல் நிறுத்திட்டாராம். பூஜைகள் திடீர்னு வந்து தடைப்பெற்றோனே இறைவன் வந்து என்ன பண்ணாராம், தன்னை ஒரு குழிக்குள் மூழ்கடிக்க முடிவு செஞ்சு குழிக்குள்ளே மறைஞ்சு போனாராம். பல ஆண்டுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா உறையூரை தலைநகராக கொண்ட திருத்தலமாக அமைஞ்சது. அப்போ வந்து சோழ மன்னர் நயனவர்மா அப்படிங்கிற ஒரு ஆண்டு வந்தார். அவர் தினமுமே குணசீலத்துக்கு தவறாமல் வந்து போயிருந்தாராம். ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னாக்க மாடு மேய்க்கிறவங்க அந்த குழி பெருமாள் வந்து மறைஞ்சார் இல்லையா, அந்த குழிக்கு பக்கத்துலேருந்து மாடு வந்து பால் கறந்து அரசருக்கு வந்து நீதிமன்றத்தில் பாலை கொண்டு வந்து போவாங்களாம். அதே மாதிரி ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்க பானையோட விளிம்பு வர நிரப்பப்பட்ட பால் ஒரு நாளைக்கு வந்து மறைஞ்சு போச்சாம். பால் வந்து மறைஞ்சோன்னே எல்லாருக்கும் ஒரு அதிர்ச்சி ஆச்சு. அப்போ வந்து ராஜாவுக்கு வந்து திடீர்னு ஒரு குரல் வந்து கேட்டுதான், இந்த குழிக்குள்ளே பாலை ஊற்றி வந்து நிரப்புங்க அப்படின்னோடனே பால் டன் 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 டன்னாக ஊற்றுறாங்களாம். அப்பயும் வந்து அந்த குழியை வந்து நிரப்ப முடியலையாம். ஆயிரக்கணக்கான லிட்டர் பாலை வந்து பயன்படுத்துகிறாங்களாம். ஆனாலும் அப்பயும் வந்து குழியை வந்து நிரப்பப்படாமல் போராடுறாங்களாம். அப்போது ஒரு தடவை திடீர்னு வந்து அந்த குழி வந்து ரொம்பினோடனே அப்போது அந்த குழியிலிருந்து பிரசன்ன வெங்கடேச பெருமாள் வந்து அரசருக்கு முன் தோன்றியதாக ஒரு வரலாற்று செய்தி வந்து கூறுது. அந்த மன்னரோட விருப்பப்படி கலியுகம் முடிகிற வரக்க தங்கி இந்த கோயிலுக்கு வரும் பக்தர்கள் வேண்டுதல் அத்தனையும் நிறைவேற்றுவேன் அப்படின்னு வந்து பிரசன்ன வெங்கடாஜலபதி வந்து தரிசனம் பண்ணி உறுதியும் வந்து கொடுத்ததா வந்து ஒரு செய்தி, ஒரு வரலாற்று கதை வந்து இங்கே இருக்குது. குணசீலம் அப்படின்னாலே மனநல மறுவாழ்வு மையம் அப்படின்னு வந்து நமக்கு ஞாபகத்துக்கு வரும். அரசோட அதிகாரப்பூர்வ முத்திரையுடன் கூடிய மனநல மறுவாழ்வு மையம் வந்து இங்கே இருக்குது. மையத்தில் தனித்தனி அறைகளும் வந்து இருக்குது. ஒரு மனநல மருத்துவர் வாரத்துக்கு ஒரு முறை இந்த மையத்துக்கு வந்து வருவதாக வந்து சொல்கிறாங்க. மன வளர்ச்சி குன்றியவர்கள் தினமும் கவனித்து வரும் தன்னார்வர்கள் வந்து நிறைய பேர் இருக்காங்க. இந்த மனநலம் குன்றியவர்கள் மீது ஒவ்வொரு நாளும் உச்சிக்காலம் மற்றும் அர்த்த ஜாமம் ஆகிய நாற்பத்தெட்டு நாட்கள் புனித நீர் தெளிக்கப்படுது. இறைவனோட மனப்பூர்வமான பிரார்த்தனை செஞ்சு இந்த வழிமுறையை பின்பற்றினால் ஒருவர் குணமடைவார் அப்படிங்கிறது இன்றைக்கும் நம்பிக்கையாக வந்து இருந்துகிட்ருக்கு. இந்த ஸ்தலத்தில் வந்து நிறைய சிறப்பு வழிபாடு இருக்குங்க. இந்த ஸ்தலத்தில் நடக்கிற சகஸ்ரநாம அர்ச்சனை வழிபாடு ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்குது. அரை மணி நேரத்துக்கு நடைபெற இந்த வழிபாட்டில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் வந்து க கலந்துக்கிறாங்க. கலியுகம் முடிகிற வரைக்கும் இந்த ஸ்தலத்தில் நான் வந்து தரிசிப்பேன், பக்தர்களுக்கு வந்து வேண்டும் வரத்தை கொடுப்பேன் அப்படின்னு வந்து பிரசன்ன வெங்கடாஜலபதி வந்து சொன்னதாக ஒரு புராண கதையும் வந்து இருக்குது. அது நம்ம பார்த்தோம். இந்த ஸ்தலம் வந்து சிறப்பு பிரார்த்தனை ஸ்தலமாகவும் பரிகார ஸ்தலமாகவும் வந்து போற்றப்படுது. கருவறையில் கிழக்கு நோக்கி நின்று மார்பில் மகாலட்சுமி துலங்க கையில செங்கோல் ஏந்தியபடி பெருமாள் வந்து காட்சி தராரு. தீய சக்திகளால் ஆட்பட்டவர்களையும் இந்த பெருமாள் குணப்படுத்துகிறார் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாக இருந்துட்டு, அமானுஷ்ய பாதிப்பு உள்ளவர்கள் பெருமாளை தரிசித்து துன்பம் நீங்க பெறுகிறார்கள் அப்படிங்கிறதும் சொல்கிறாங்க. தன்னோட கையில் உள்ள செங்கோலால் பக்தர்களுக்கு உடல்நலம் மனநலம் காப்பதில் அந்த பெருமாள் வந்து நிகரற்றவராக திகழ்கிறாருங்க. மற்ற பெருமாள் கோவிலில் வாரம் ஒரு முறை திருமஞ்ச திருமஞ்சனம் வந்து நடக்குது. ஆனால் இந்த கோவிலில் வந்து பெருமாளுக்கு தினமும் திருமஞ்சன சேவை வந்து நடக்குது. திருப்பதி சென்று பெருமாளை தரிசிக்க முடியாதவங்க இந்த குணசீலம் சென்று தரிசிச்சாக்க திருப்பதி தரிசித்த பலன் கிடைக்கும் அப்படின்னு வந்து பெருமாளை குணசீல மகரிஷிட்ட வரம் தந்ததாக ஒரு புராண வரலாறு வந்து சொல்லுது. இந்த ஸ்தல பெருமாளுக்கு செய்யப்படும் சந்தனக்காப்பு அலங்காரம் ரொம்ப ரொம்ப அற்புதமாக அழகாக கண்ணை கவர்ற விதமாக வந்து அமையும். ஒரு நிமிஷம் பெருமாளை பார்க்கும்போது அந்த சந்தன காப்போடு பார்க்கும்போது ஒரு நிமிஷம் நம்ம வந்து குருவாயூரில் தான் இருக்கோமோ அப்படின்னு நமக்கே வந்து தோன்ற விதத்தில் அவ்வளோ அழகாக வந்து காட்சி தராரு. கோவிலில் வர ஒவ்வொரு மாதமும் திருவோணத்துக்கு சுவாமிக்கு கருட சேவை வந்து சா சாத்தப்படுது. மூலவர் பேர் வந்து பிரசன்ன வெங்கடாஜலபதி, உற்சவர் வந்து ஸ்ரீனிவாசர், தீர்த்தம் வந்து காவேரி தீர்த்தம். புராண பெயர் வந்து பார்த்திங்கன்னா பத்ம சங்கரப்பட்டணம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
கோவிலோட பக்கத்தில் காவேரி நதியும் எதிர்பக்கத்தில் பாப விநாச அருவியும் வந்து இருக்குது. இந்த கோவிலில் தாயார் சன்னதி வந்து கிடையாது. உற்சவரான ஸ்ரீனிவாச பெருமாள் மட்டும் ஸ்ரீதேவி பூதேவியுடன் காட்சி தராரு. புரட்டாசி மாசத்துல நடக்கிற பிரம்மோற்சவம் இங்கே ரொம்ப விமர்சையாக வந்து கொண்டாடப்படுறது. சொன்ன மாதிரி மனோநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இலவசமாக தங்கி இங்கே மறுவாழ்வு மையம் வந்து இங்கே வந்து அமைக்கப்பட்டிருக்கு. மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் கோவிலிருந்து எடுத்து வரப்பட்ட தீர்த்தம் காலை மாலை இருவேளையும் மருந்தாக தரப்படுது. அந்த தீர்த்தத்தை சாப்பிட்டாக்க மனநலம் வந்து குன்றியவர்கள் வந்து அந்த நோயிலிருந்து விடுபடுவாங்க அப்படின்னு இன்னி வரைக்கும் வந்து நம்பிக்கையாக மக்களிடத்துல இருந்துட்டுருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சித்ரா பௌர்ணமியில் தெப்ப திருவிழா, ராமநவமி, கோகுலாஷ்டமி, பிரம்மோற்சவம், இது மாதிரி நிறையா வந்து விசேஷ திருவிழாக்கள் வந்து நடக்குது. அதுவும் வந்து புரட்டாசி மாதத்தில் பதினோரு நாட்கள் ஒன்பது நாள் தேர் திருவிழா இங்கே விமர்சையாக வந்து கொண்டாடப்படுதுங்க. இங்கே வந்து பெருமாளை வழிபட்டாக்க உடல் ஊனமுற்றவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள், வாய் பேச முடியாதவர்கள், கண் நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கெல்லாம் வந்து விமோச்சனம் தருது அப்படிங்கிறது இன்னி வரைக்கும் மக்களிடத்துல நம்பிக்கையாக இருந்துகிட்ருக்கு. கோவிலோட நடை காலை ஆறரைலேருந்து பன்னெண்டரை மணி வரை, மாலை நாலுலேருந்து எட்டரை மணி வரை வந்து நடை வந்து திறந்திருக்கு. கோவிலோட சடங்குகள் ஒரு நாளைக்கு ஆறு முறை வந்து செய்யப்படுது. காலையில் விஸ்வரூப தரிசனம் ஆறரை மணிக்கு, காலசந்தி எட்டரை மணிக்கு, உச்சிக்கால பூஜை பன்னெண்டரை மணிக்கு, திருமல்வடை அஞ்சரை மணிக்கு, சாயரக்ஷை வந்து ஆறரை மணிக்கு, அர்த்தஜாம பூஜை எட்டரை மணிக்கு, இதை மாதிரி ஒவ்வொரு சடங்குகளும் ஒவ்வொரு பூஜைகளும் வந்து பண்ணுறாங்க. இந்த கோவிலோட முகவரி நான் ஏற்கனவே சொல்லி சொல்ல சொல்லியிருந்தாலும் அருள்மிகு பிரசன்ன வெங்கடாஜலபதி திருக்கோயில், குணசீலம், திருச்சி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க. புரட்டாசி மாதத்தில் நம்ம பார்க்கக்கூடிய பெருமாள் கோவிலில் இந்த பெருமாள் கோயில் ரொம்ப ரொம்ப விசேஷமான பெருமாள். கண்டிப்பாக நிச்சயமாக இந்த கோவிலுக்கு போய் பெருமாளோட அருள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறது நான் வந்து எல்லாம் உள்ள இறைவனை வந்து பிரார்த்தனை செய்கிறேன். இதே மாதிரி வேற ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.